அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, யாராலும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. நான் சொல்லும் இந்த எளிய பைரவ வழிபாட்டை ஆகஸ்ட் 31ஆம் தேதி நீங்கள் செய்துவிட்டால், ரொம்ப எளிய வழிபாடு தான், கண்டிப்பாக செய்யுங்க. எதிரி பயம் இருக்கிறவங்க செய்யுங்க, துரோகிகளால் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கிறவங்க செய்யுங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க செய்யுங்க, முன்னேற்றமே இல்லாமல் ஒரே நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க செய்யுங்க. இந்த எளிய மிளகு தீப வழிபாடு. ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த வருடம் நவராத்திரி திருவிழா வருகின்ற 22/9/2025 அன்று தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் நவராத்திரிக்கு 9 நாட்களும் மிக மிக சூட்சமமாக நாம் நவராத்திரி தேவிகளின் அருளை பெறப்போகிறோம். நவ துர்க்கை தேவிகளின் அருளையும் பெறப்போகிறோம். 18 மூலிகைகளை கொண்டு இந்த 18 மூலிகைகளை சரியான விதத்தில் கலந்து பொடியாக்கி அதை 9 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்திற்கும் தனித்தனியாக யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி நாம் நவராத்திரி நவமூலிகை செட் என்ற 9 பாக்கெட்டுகள் அடங்கிய தூப செட்டை அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய மூலிகையை வச்சு சாம்பிராணி தூபம் காட்டணும், மந்திரம் தனியாக சொல்லணும். இது அத்துணையுமே அந்த செட்டோடையே கொடுத்துருவேன். இந்த மூலிகை செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேருமே ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து இந்த வருடம் நவராத்திரிக்கு 9 நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு ரகசிய சூட்சமும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த மூலிகை செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். 31/8/2025 ஆவணி 15 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:27 வரை அஷ்டமி திதி சஞ்சரிக்கின்றது. வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில உங்க வீட்டில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் சொல்லும் இந்த வழிபாட்டை செய்யலாம். என்ன செய்யணும்? உங்க வீட்டு பூஜை அறையில 3 தீபங்கள் ஏற்றுங்க. பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி 3 தீபங்கள். அந்த 3 தீபத்திலையுமே நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விவரங்கள் தருகின்றேன். தீபம் ஏற்றி ஒவ்வொரு விளக்கிலையுமே 9 மிளகுகள் போடணும். ஒவ்வொரு விளக்குலையும் 9 மிளகுகள் தனித்தனியாக விளக்கில் அதை எண்ணெயிலேயே போட்டுட்டு அதற்கு முன்பாக ஏதேனும் இனிப்புகளையோ அல்லது பாலோ அல்லது உங்களால் என்ன வைக்க முடியுமோ பழங்கள் உட்பட எது வேணால் வைக்கலாம். வைத்து நீங்களும் வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ ஓம் கால பைரவரே போற்றிவோம், ஓம் கால பைரவரே போற்றிவோம், ஓம் கால பைரவரே போற்றிவோம் அப்படின்னு 27 முறை சொல்லி கால பைரவ வழிபாடு, மிளகு தீப வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. காட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதன் பிறகு அந்த விளக்குகளை குளிர வைக்கலாம். அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பிரசாதமாக வீட்டில் இருக்கவங்களுக்கும் தரலாம். இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக கால பைரவருடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், காரிய தடைகள் நீங்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து உங்களுக்கு வழிகாட்டி கொண்டு இருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் இந்த பூஜையை செய்ய முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலையால் உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் அன்று பைரவருக்கு உணவு கொடுங்க. அதாவது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு தரது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ஒரு 3 பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த அருள் அப்படியே கிடைக்கும். உங்களால் செய்ய முடியும்னா செய்யுங்க, அல்லது அன்று எங்களது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்தில் 3 பேருக்குண்டான உணவு செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். லக்ஷ்மி குபேர குடுவை உங்கள் குடும்பத்திற்கு இந்த வருடம் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.